ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோதுமை மாவு வச்சு தாங்க ரொம்ப ஈஸியான முறையில் கோதுமை மாவு பிஸ்கட் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ வாங்க அந்த பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை கப்பு ஜீனி சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை கப்பு ஜீனி சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக பொடிக்கணும். இப்போ பொடிச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்ச ஜீனியை அதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு ஜீனி கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. நெய் இருந்துச்சுன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இது ஒன்று போல் நல்லா கலந்து விடலாங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவு பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து இந்த மாவு பிசையணுங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் ஜீனி பவுட்ரு சேர்த்துருக்கோம், அதனால் சீக்கிரமே இலகி வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போது நல்லா மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குன்னு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுறலாங்க. ஊறினதுக்கப்புறமா சப்பாத்தி கல் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு நம்ம உருட்டி வச்சதை அப்படியே திரட்டிக்கலாங்க. ரொம்ப மெல்லிசாக திரட்டாமல் கொஞ்சம் கனமாகவே திரட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கனமாக திரட்டியாச்சு. ஒரு கத்தி அடித்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சதுர சைஸில் தான் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்ன டிசைனில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் சதுர சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்லைஸை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு டைம் கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. இது வந்து ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்ச கோதுமை மாவு பிஸ்கட்டை அதில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். போட்டுட்டு அடிக்கடி கரண்டியை வச்சு திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் ஒரே மாதிரியாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா கரண்டியை வச்சு திருப்பிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வேக விட்டுறாதீங்க. ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ லேசான சூடாக லேசான கொஞ்சம் ஸ்பாஞ்சாக இருக்கையில எடுத்துருங்க. பார்க்குறக்கு அப்படி தான் இருக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ எல்லாமே வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்ச மீதி மாவு எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இதுக்கு வந்து எண்ணெயும் அதிகமாக இருக்காது.
வீட்டில் கோதுமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு டப்பாலம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சுங்க. வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சுவையான கோதுமை மாவு பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.